இது வந்து 15 நாள்லேருந்து 20 நாளுக்குள்ள உள்ள ஸ்டெப்பு. இந்த செயின் வந்து ஒன்றோட ஒன்று பின்னிருக்கான்னு பார்த்துக்கணும். பார்த்துட்டு இந்த மாதிரி நேருக்கு நேர சரி பண்ணி கொடுத்துட்டு அப்படியே எடுத்து இப்போ வந்து 20 நாள் பயிர் 15 நாள்லேருந்து 20 நாளில் இந்த தடத்தில் அந்த ஸ்டெப்பில் போட்டுடுறோம். இப்போ நம்ம இதை இழுக்கணும் அப்படின்னு சொன்னால் வயலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சு தண்ணி இருக்கணும். அப்போ 2 இன்ச்சு தண்ணி இருந்துச்சுன்னா அந்த நீங்கள் பார்ப்பீங்க, இந்த பைப்புனால எந்த இடர்பாடும் இல்லை, பயிர் அப்படியே நிமிந்துக்குதா? எல்லோரும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பைப்பு அமுங்கிரும்னு நினைப்போம். அப்படி அமுங்கிறதுக்கு வேலை இல்லை. 2 இன்ச்சு தண்ணி இருந்துச்சுன்னா பயிர் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒட்டாமல் அப்படியே மேலால் நிமிந்துக்கிட்டே வந்துடும். இப்போ நம்ம களை எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இன்றைய காலகட்டத்துக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் 25 ஆள் 30 ஆள் செல்லுது. ஒரு ஒரு பகுதிக்கும் ஒரு கூலி என்னென்னா 2000 ரூபா, 300 ரூபா, 200 ரூபா இப்படி கூலி. 6000 ரூபாயிலேருந்து 7000 5000 ரூபா வரை களை எடுக்க வருது. ஆனால் இது வந்து எப்படின்னா ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு மணி நேரத்தில் ஒரு ஆம்பளை ஆள் வந்து பார்த்திங்கன்னா 50 சென்ட் இதை இழுக்கலாம். அப்போ ஒரு ஏக்கருக்கு 2 மணி நேரம் தான். இப்போ ஆள் விட்டோம்னா ஒரு களை எடுத்து நமக்கு உரம் போடுறதுக்கு ஒரு ஏக்கரை வந்து 4 நாள் 3 நாள் இப்படி ஆயிடுது. ஆனால் இப்போ என்ன நடக்குது அப்படின்னா ஒரே நாளில் நான் ஒரு ஏக்கரை களை ஓட்டிடுவேன், ஒரே நாளில் உரத்தையும் கலந்து போட்டுருவேன். அப்போ எனக்கு வந்து மாறா ஆள் நேரம் இது எல்லாமே சரியாக இருக்குது. இப்போ நான் ஒரு ஏக்கருக்கு 600 ரூபா ஒரு ஆம்பளை ஆள் கொடுத்தேன்னா போதும், அவர் ஒரு ஏக்கரை இந்த மாதிரி இழுத்துக்கிட்டு வந்துடுவார். சரி, இதிலேருந்து இப்போ தப்புற களை இருக்கு இல்லையா, 1 2, அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரில் ஒரு 4 பேர் 5 பேர், அது பயிர் பெருசாக வந்தோடனே இதுலேருந்து எப்படியும் தப்பிடும். அந்த தப்புன களையை எடுக்கிறதுக்கு குறைஞ்ச ஆளை வச்சே நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து எல்லா விவசாயிக்கும் ரொம்ப ரொம்ப அவசியம். குறிப்பாக சேறு ஓட்டி நடவு செய்கிறவங்களுக்கு இது வந்து இழுக்கக்கூடிய பக்குவம் 16 நாள்லேருந்து 20 நாள். இந்த மாதிரி தரை இருக்காமல் சேறு சகதியுமாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது.